இப்போ தலைச்சீரா இருக்கு. அப்சலோமுக்கு தலைச்சீரா இல்லை, ஆனால் கோலியாத்துக்கு தலைச்சீரா இருக்கு. அப்படியும் விழுந்து போனான், அப்படியும் விழுந்து போனான். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைச்சீரா இருக்கு, ஆனால் அந்த தலைச்சீரால பாதுகாப்பு இல்லாத ஒரு இடம் இருக்கு. ரட்சிப்பு இருக்கு, ஆனால் அவன் ரட்சிப்பின் அனுபவத்தில் கூட ஒரு இடத்துல கொஞ்சம் வீக்காக இருக்கான். எந்த இடம் தெரியுமா கோலியாத்துக்கு வீக்கான இடம்? நெற்றி. அவன் நெத்தி மட்டும் வெளியே தெரியுது. மார்க்கவசம் போட்டான், கால கவசத்தில் போட்டுட்டான், பாதரட்சை போட்டாச்சு, கையில் கேடகம் நிற்கிது, எந்த ஈட்டியும் அடிக்க முடியாது, எல்லாம் இருக்கு, டோட்டலி ஃபுல்லி கவர்ட். ஆனால் ஒரே ஒரு அன்சேஃபான பிளேஸ் இருக்கு. எங்கே இருக்குது அன்சேஃப் பிளேஸ்? இதை நான் படிக்கும்போது ஆண்டவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது அவ்வளோதான். நான் எப்பவும் சொல்லுவேன், எனக்கு என்ன ஆண்டவர் சொல்லிக் கொடுக்குறாரோ அதை தான் நான் சொல்லுவேன். இதுக்கு வேறு அர்த்தம் யாராவது வச்சிருப்பாங்க, எனக்கு தெரியாது. எனக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தா சொல்கிறேன். இந்த அன்சேஃபான பிளேஸ் எது இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவன் நெத்தி தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு எனக்கும் அந்த இடம் அன்சேஃப் கிடையாது, அதுவும் சேஃபாக தான் இருக்கணும். கோலியாத்துக்கு தான் அந்த இடம் அன்சேஃப், அதுதான் அவனுக்கு பாதுகாப்பு இல்லாத இடம். ஆனால் உங்களுக்கு எனக்கும் என்ன இருக்குது? அங்கேயும் ஒரு பாதுகாப்பு இருக்குது. என்ன பாதுகாப்பு? அதுதான் ஆண்டவர் நமக்கு தெளிவா, ரொம்ப தெளிவா சொல்றார். வாசிங்க, உபாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களை வாசிங்க.
இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது.
அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாக இருக்க கடவுது. இப்ப நமக்கு ரட்சிப்பு இருக்குது, ஆண்டவர் ரட்சித்துட்டாரு, ரட்சிப்பின் தலைச்சீரா இருக்கு. ஆனா கர்த்தர் சொன்ன கட்டளைகள் தான் உன் கண்களுக்கு நடுவே சிந்தனையில எப்பவும் இருக்கணும், கண்களுக்கு நடுவே இருக்கணும். அவனுக்கு இந்த இடத்துல காலி, அவனுக்கு கர்த்தருடைய கட்டளை இல்லை, கர்த்தருடைய வசனம் இல்லை, கர்த்தர் சொன்ன காரியங்கள் அவன் சிந்தனைக்குள்ள இல்லை. அதனால இந்த இடத்துல அடிச்சான் அவன். எது வீக்கஸ்ட் பார்ட்டுன்னு பார்க்குறான். உங்களுக்கு எனக்கு இந்த இடம் வீக்கஸ்ட் பார்ட்டாக இருக்கக்கூடாது. இந்த இடத்துல என்ன இருக்கணும்? கண்களுக்கு நடுவே என்ன இருக்கணும்? நெத்தியில் எப்பவும் கர்த்தருடைய வசனம் இருந்து கொண்டே இருக்கணும். அவர் என்ன சொன்னாருங்கிறத தியானிச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் எப்பவும் ஆண்டவர் திருப்பி திருப்பி சொல்லுவார், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஒரு உங்கள் மைண்டில் தாட்டில் கர்த்தரை பற்றி ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருந்தாச்சுனாலே எந்த சாத்தானுடைய கல்லும் உன் நெத்தியில் வந்து அடிக்காது. நான் இப்போ கோலியாத் சைட்லேருந்து பேசுகிறேன். ஏன் விழுந்தா? தலைச்சீராக இருக்குது, எல்லாம் சேஃபாக இருக்குது, ஆனால் இந்த இடம் மட்டும் காலியாக இருக்குது. இந்த இடத்த அடினார் ஆண்டவர். நீ கல்லை விடு, அவன் வீக்கஸ்ட் பார்ட் எதுன்னு எனக்கு தெரியும், நான் அடிக்கிறேன். பிசாசு பார்த்தான் சொல்கிறான், அவனை நீ எடு, அவன் சர்ச்சுக்கு போகிறான், ஆவிக்குரிய சபைக்கு போகிறான், சத்தியம் கேட்குறான், நல்ல ஒரு சரியான சத்தியம் கொடுக்குற சபையில் தான் இருக்கான். ஆனால் அது அவன் நெத்திக்கு நடுவில் இல்லை, அந்த இடம் மட்டும் காலியாக இருக்குது. கொடுக்கறது எங்கே இல்லை? சிந்தனையில் இல்லை. நிறைய பேர் கேட்கறதோட சரி, அதை தன்னுடைய வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறது கிடையாது, அதை யோசிக்கிறது கிடையாது, சிந்திக்கிறது கிடையாது. இங்கே நிறைய நமக்கு கவலைகள் இருக்குது, அது யாரும் இல்லைன்னே சொல்லலை. அதுவும் இந்த கடைசி காலத்தில் பயங்கரமான டென்ஷன் உள்ள லைஃப். ரோட்டுக்கு போனாலும் டென்ஷன், வீட்டுக்கு போனாலும் டென்ஷன் இல்லையா? வீட்டுக்கு போனால் அங்கே வேறு விதமான டென்ஷன், ரோட்டுக்கு வந்தால் அங்கே வேறு விதமான டென்ஷன். எல்லாருக்கும் இருக்குது, ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. இவைகளுக்கு நடுவில் நமக்கு இந்த யோசிக்கிறதுக்கு நேரமே இல்லை. எதையாவது சொல்லி பாருங்களேன், இப்போ வசனத்தை தியானிக்கிறது ஏதாவது சொன்னால் உடனே எங்கெங்கே இருக்கிற நேரத்தில் சர்ச்சுக்கு போகிறதே பெரிய விஷயம். அது இன்னும் கொஞ்சம் பேரோட இன்னும் பெரிய விஷயம் என்னென்னா, அவன் இங்கே வர்றது எதுக்கு வரானா, நம்ம கொடுக்குற வசனமெல்லாம் மைண்டில் ஏறல. ஒரு 2 மணி நேரம் ரிலாக்ஸாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். இந்த இடம் காலியாகவே இருக்குது, இந்த இடம் காலியாகவே இருக்குது. உன் சிந்தனைக்குள்ளே, உன் எண்ணத்துக்குள்ளே, மண்டைக்குள்ளே கர்த்தருடைய வசனம் இருந்துகிட்டே இருக்கணும். கர்த்தர் சொன்னது ஏதாவது ஒன்று ஓடிட்டே இருக்கணும். எல்லாருடைய குடும்பத்திலையும் இதான் நடக்குது. இங்கே யாரும் தேவ தூதர்கள்லாம் கிடையாது. அத்தனை பேரும் தலைச்சீராவை போட்டுக்கிட்டு கீழே விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு பத்திரமா ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு தான் ஓடிட்டு இருக்கோம். இந்த ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தலை மேலே ஒரு பானையோ அல்லது இதையை வச்சுக்கிட்டு, நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க, எங்கள் ஊர்லலாம் இருக்குது, அப்படியே தண்ணியை தூக்கிட்டு வருவாங்க பாருங்க. தலையில் வச்சுக்கிட்டு ஒரு கையில் ஒரு பையை பிடிச்சிட்டு கிடு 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 நடந்து வருவாங்க. பல நேரங்களில் ஆவியானவர் பேசிக்கிட்டே இருப்பார். இதிலிருந்து வீட்டில் பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு கிளம்பி வெளியே போயிடுவேன். வெளியே பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு கிளம்பி வீட்டுக்கு போயிடுவேன். ஆனால் நடுவில் இந்த வசனம் மட்டும் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று சொல்லுவார், ஏதோ ஒன்று பேசிட்டே இருப்பார், ஜோம் பண்ணிகிட்டே இருப்போம், ஏதோ ஒன்று சொல்லுவார். நான் உடனே யார்ட்டையாவது பேசிடுவேன். அதை இந்த பாருங்க, இந்த வசனம் இப்படி ஒன்று சொன்னார், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன், சர்வ பிரச்சனைக்கும் வழி நிவாரணி எதுன்னு கேட்டால் கர்த்தருடைய வசனம் மட்டும்தான். அதை அப்படியே உங்களோட ஹீல் பண்ணும் பாருங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து உங்களை ஹீல் பண்ணும். தியானிக்க தொடங்க. பிரச்சனை வருதா எடுத்து பைபிள் வசனம் வாசிங்க. ஏங்க இதுக்கு அதுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? கால் வலி வந்தால் வாயில மாத்திரை போடுறோமா? எவ்வளோ ஐடியா வருங்க, எப்படி கண்டுபிடிச்ச பாருங்க. காலில் வலி வந்தோன்னா வாயில மாத்திரை போடுறோமா? ஆனால் கால் வலி சரியாகுதுன்னு சொல்கிறோமா? அது நல்ல மாத்திரைங்க, போட்ட உடனே சரியாச்சு சொல்கிறோம் தானே. யூஸ்வலாக மாத்திரை போடணும் வாய் வழியாக கீழே தானே இறங்கணும். இப்படி இறங்குற மாத்திரை எப்படி மேலே இருக்கிற தலைவலியை சரி பண்ணுது? ஆக்குதான் இல்லையா? ஏதோ ஒன்று செய்யுது இல்லை. அதை விட மேலான ஹீலிங் எதுன்னு கேட்டிங்கன்னா கர்த்தருடைய வசனம். இதுக்கு அதுக்கு என்னங்க சம்மந்தம்னு கேட்காதீங்க. ஆனால் இருக்கு, சம்பந்தம் இருக்குது. நல்லா வசனம் வாசிச்சு பாருங்கள். ஏதாவது பிரச்சனை வரும்போது சில நேரத்தில் இப்போ இன்னொரு நமக்கு ஆண்டவர் கடைசி காலத்தில் கிருபை பெருகும்னு இருக்கு. இவனுங்க இப்போ கொடுக்குற டார்ச்சர்லாம் வாசிக்க கூட முடியாது நமக்கு. எந்த பிரச்சனையும் அதை ஹீல் பண்ணி விட்டுரும். இந்த நெத்திக்கு நடுவில் காலியாக இருக்கவே கூடாது. இருந்துச்சே பிரச்சனை கொண்டாந்து பிசாசு போட்டுருவான். கல் மேலே கல் அடிச்சுக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் நீங்கள் கூப்பிட விழுந்து இல்லாமல் போவீர்கள். தலைச்சிரா இருக்கும், ரட்சிப்பு இருக்கு. எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டவன் பின்வாங்கி போயிட்டான்.
எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டவன் ஆண்டவர் விட்டு போயிட்டான். ஏன் போகிறான்? ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சூழ்நிலை அவனை பின்னுக்கு தள்ளுகிறது. அது பாவம் செய்யறதுக்கு சூழ்நிலை தான் காரணம். ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி அப்புறம் பாவம் செய்ய வைப்பான் பிசாசு. அந்த சூழ்நிலையை ஏன் உண்டாக்குறான் பிசாசு? இந்த இடம் காலியாக இருக்குது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், உலகத்திலேயே யாக்கோபை மாதிரி பிரச்சனை உள்ள மனுஷன் உலகத்தில் யாரும் கிடையாது. நான் அவனுடைய இதை படிக்க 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 அவனை பார்த்தா பாவமாக இருக்குது. சும்மா இருக்கிறவனை வம்பு இழுத்துனே இருப்பாங்க. அவன் பாட்டுன்னு ஊரில் சும்மா தான் இருந்தான். அவங்க அம்மா போய் அப்பா கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டான்ச்சு. வாங்கிட்டு வர்றான். அதே அம்மா கூப்பிட்டு சொல்லுது, ஊர் விட்டு ஓடிடுறா, உங்கள் அண்ணன் கொல்ல போகிறான். அவங்க நான் சும்மா தானே இருந்தேன், நான் பாட்டுன்னு வேலை பார்த்துட்டு சும்மா தானே இருந்தேன். பல நேரங்களில் யாக்கோபு எடுத்துகிட்டு பார்க்கும்போது அங்கே போனால் மாமா வீட்டில் பிரச்சனை, அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்தால் துரத்தினே வரான் அவன். அப்புறம் ஆண்டவர் தலையிட்டு அவங்ககிட்ட ஒன்று பார்த்து பேசு அப்படின்னு. சரி, அங்கேருந்து வந்தால் பசங்க 2 பேர் போய் அந்த இன்னொரு தேசத்தில் போய் அந்த ஆளை வெட்டி போட்டுடுறாங்க. அங்கேருந்து பயந்துக்கிட்டு அவன் இன்னொரு இடத்துக்கு ஓடுறான். போனால் ஏசா எதிரில் வர்றான். அவனுக்கு பயந்துக்கிட்டு அங்கே நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை. யோசிச்சு பாருங்க, அப்படியே நம்மள மாதிரியே இருக்கும். பிரச்சனை, நாளைக்கு காலைல பிரச்சனை, நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை அவனுக்கு. திருப்பி அங்கேருந்து பிரச்சனையாகி வந்தால் இங்கே யோசேப்பை விற்றுட்டானுங்க. அந்த பிரச்சனை போகிறதுக்குள்ளே பென்யமீனை தூக்கிட்டு போயிட்டான் யோசேப்பு. இப்படி அங்கேருந்து அங்கே போகிறான். வாழ்நாள் எல்லாம் பிரச்சனை, பயந்து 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 ஓடி. ஆனால் யாக்கோபை மாதிரி ப்ராஃபஸி சொன்னவன் எவனுமே கிடையாது. The best prophet. 49:1 சொல்லும் ஆதியாகமத்தில், கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடுகிறதை அறிவிப்பேன். எப்பேற்பட்ட ப்ராஃபட் பாருங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் அந்த வசனம் தான் அவனை காப்பாத்துச்சு, அவனை ப்ராஃபட் ஆக்குச்சு. அதை தான் நான் உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன், நம்ம கண்களுக்கு நடுவே கர்த்தருடைய வசனம் இருக்கணும். இது ஒன்று தான் அன்சேஃபான பிளேஸ். இந்த சிந்தனையை, இந்த இடத்த எப்போவுமே கர்த்தரை வச்சு ஃபில் பண்ணிக்கணும். எப்படி நம்ம இங்கிலீஷில் ஒரு சும்மா ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Idle mind is the devil's workshop அப்படின்னு சொல்லுவாங்க. நீ சும்மா இருந்த இந்த இடத்த பிசாசு கல் வச்சு அடிச்சிருவான், ஏதாவது ஒன்று வச்சு அடிப்பான், இல்லை பிரச்சனையை வச்சு அடிப்பான், இல்லை சோதனை வச்சு அடிப்பான், இல்லை தேவையில்லாத தாட்ஸ் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்பான், இல்லை எதிர்கால பயத்தை கொடுப்பான். என்ன பண்ண போகிற, என்ன ஆகும், உன் பொண்ணை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்ப, பொண்ணுக்கு 2 வயசு தான் இருக்கும். பிசாசு கொண்டாந்து மைண்டில் போட்டுருவான், அப்படி சிந்தனையில் கொண்டாந்து போட்டுருவான். என்ன பண்ண போகிற, உன் பொண்ணுக்கு என்ன பண்ண போகிற, உன் பின்னாடி எதிர்காலம் எங்கே நடுத்தரில் நிற்பேன்பா. இப்போ தான் நமக்கு 30 வயசே ஆயிருக்கும். அவன் பேசுறது 60 வருஷம், 60 வயசு கழிச்சு தூக்கி இந்த இடத்த தேவனால் நிரப்புங்க. இந்த இடத்த கண்களுக்கு நடுவே கர்த்தருடைய கட்டளைகளை கொண்டு வாங்க, கற்பனைகளை கொண்டு வாங்க, கர்த்தருடைய வசனத்தை தியானிக்க தொடங்க. நாளை தினத்தை பற்றி கூட யோசிக்காதீங்க. நான் சொல்லுவேன், நாளை தினத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். இன்னைக்கு நடத்தின தேவன் நாளைக்கும் நடத்துவார். உன் முடிவு பரியந்தம் அவர் நடத்துவார். ஆனால் உன் தலைச்சீரா மட்டும் கரெக்டாக இருக்கணும். அதை மட்டும் பத்திரமா போட்டுக்க. கண்களுக்கு நடுவே கர்த்தருடைய வசனத்தை நிறுத்துங்க. அவர் கட்டளைகளை யோசிங்க, தியானிங்க, இரவும் பகலும் தியானிங்க. கர்த்தர் ஒரு நாளும் நம்ம விழ விடவே மாட்டார். அல்லேலூயா.